Welcome back to my channel. இப்போ வந்து நிறையா ஃபோன் கால்ஸ் வந்து இப்போது கிராமத்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் ஃபோன் பண்ணுறாங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு, ராம்நாடு, இந்த எல்லா ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இதுலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து வில்லேஜ் பீப்புள். அவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, சார் வந்து இப்போ நான் ஒரு நிறைய பேர் ஃபோன் பண்ணி வந்து உங்கள் ஆதார் கொண்டு வாங்க, உங்கள் மார்க் ஷீட்டு காப்பி வந்து எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, இந்த மாதிரி நிறையா வந்து ஃபோன் கால்ஸ் வருது. அதில் வந்து ஒரு 3-4 பிள்ளைங்க, நான் யாரையும் பேர் சொல்ல விரும்பலை, ஊர் வேணுமா நான் சொன்னேன், இந்த கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ஸு, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து சார் ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த காலேஜ் பிடிக்குதோ நாங்கள் அந்த காலேஜில் ஃபீஸே கிடையாது சேர்த்து விட்றோம், நீங்கள் மட்டும் கிடையாது உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வாங்க, அப்படி கூப்பிட்டு வந்தால் உங்களுக்கு ஏதாவது தரோம்னு சொல்லி இந்த மாதிரி 2-3 பிள்ளைங்க வந்து போய் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுடைய 10th original certificates, ஒரு சில இதில் வந்து +2 சர்டிஃபிகேட்ஸ் டெம்பரவரி கொடுத்துட்டாங்க, அதுவும் டிசி எல்லாமே போய் என்ன செஞ்சுட்டாங்க கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, என்னுடைய வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. என்னுடைய வீடியோ பார்த்த பிறகு வெள்ளிக்கிழமை ஒரு பொண்ணு வந்து சார் ரொம்ப பதற்றத்தோடு பேசிச்சு, சார் நான் இந்த மாதிரி வந்து நான் என்னுடைய இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன் சார், ரிசல்ட் வந்தவுடனே நான் என்ன உடனே இப்போ எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் சார் உங்கள் வீடியோ பார்த்தேன். உங்களுடைய ஃபஸ்ட்டு வீடியோ நான் மே 1ஆம் தேதி போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, டொனேஷன் கொடுக்காதீங்க, போக வந்து ஃபேக் ட்ரஸ்ட்டை நம்பாதீங்க, மூணாவது வந்து காலேஜ்லேருந்து கால் பண்ணுவாங்க, இன்கேஸ் உங்களுக்கு இப்போ அந்த காலேஜில் சேரணும் பிடிச்சிருந்தா சேருங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் ஒரிஜினல் அண்ட் அட்வான்ஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த பொண்ணு ரொம்ப பதட்டத்தில், சார் நான் கொடுத்துட்டு வந்த பிறகு தான் உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், இந்த நீங்கள் என்னென்ன மாதிரி நீங்கள் அந்த இதில் சொன்னீங்களோ இன்னைக்கு பேசுனாங்க சார், அவங்களுடைய குறி வந்து என்னுடைய சர்டிஃபிகேட் வாங்குறதுல தான் இருந்தது, இப்போ என்ன சார் செய்யணும்னு நான் என்ன சொன்னேன்னா, நாளைக்கு போ, இல்லை நான் இமிடியேட்டாக போக சொன்னேன், கொஞ்சம் டைம் ஆனாலும் இல்லை சார் நான் நாளைக்கு போய் வாங்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு, மறுபடியும் சாட்டர்டே வந்து பேரண்ட்ஸோட போய் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த சர்டிஃபிகேட்ஸ் அங்கே அனுப்பிட்டோம், ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு, உங்களுக்கு எல்லாமே பண்ணிருச்சு, இப்போ இல்லைன்னா அப்புறம் வந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ண பிறகு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு 1/2 an hour இருங்க நாங்கள் ஆஃபீஸில் போய் வாங்கிட்டு வரணும்னு சும்மா ஒரு பாவலா மாதிரி பண்ணிவிட்டு அந்த பொண்ணோட சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு அந்த பொண்ணு வந்து ரொம்ப கால் பண்ணி சொல்லுச்சு, சார் உண்மையிலே சார் நான் வந்து எத்தனையோ வந்து யூடியூப்ஸ் பார்த்துருக்கீங்க, எல்லாருமே காலேஜ் காலேஜ் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஒருத்தவங்க தான் அவேர்னஸ் சொல்லியிருக்கீங்க, ஸோ இதனால வந்து என்னுடைய லைஃபே நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னு சொன்னது வந்து அப்போ தான் தெரிஞ்சது, கிராமத்தில் வந்து இவ்வளோ வந்து இன்ஜினியரிங் பற்றி தெரியாமல் இருக்காங்க. அதை வந்து மிஸ்பிளேஸ் பண்ணி அந்த fake trust என்ன செய்கிறாங்க, அந்த கிராமத்து ஸ்டூடெண்ட்டை டார்கெட் பண்ணி உங்களுக்கு 7.5ல வந்து நீங்கள் போனால் உங்களுக்கு கிடைக்காது, நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக வாங்கி தரோம் அப்படியே சொல்லி சொல்லி வந்து என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இப்போ அவசரமாக வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் நிறையா ஸ்கூலில் வந்து மண்டே இன்னைக்கு தான் வந்து என்ன செய்கிறாங்க, டிசி மார்க் ஷீட் தராங்க. வாங்கணும்னு எல்லாருமே கால் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, மார்க் ஷீட் டிசி வந்துருச்சு, உடனே வந்து நம்ம எங்கேயாவது கமிட்மெண்ட் கொடுப்போம், ஏதாவது காலேஜில் சேர்ப்போம், இல்லை வேற ஏதாவது செய்வோம்னு சொல்லி இந்த மாதிரி என்ன செய்யுங்க, அவசரப்பட்டு என்ன செஞ்சிட போறீங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு மெயினாக நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு காலேஜில் போய் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் என்ன ட்ரெண்டிங் இருக்குன்னு தெரியும், நிறைய காலேஜ் வந்து ரேங்கிங்கில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த காலேஜ்லேயும் வந்து நிறைய பிரான்ச்சஸ் ஃபுல்லே ஆகாது. ஏன்னா வந்து அவங்க காலேஜ் ரன் பண்ண, அதனால இவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த காலேஜில் சேர்த்துட்டு அவங்களுக்கு தேவையானது, நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னது, அவங்களோட எய்ம் வந்து என்னது, அந்த காலேஜ்லேருந்து வாங்குறது தான் ஸ்டூடெண்ட்ஸோட வெல்ஃபேர் கிடையாது. நீங்களே யோசிங்க பேரண்ட்ஸ், ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நாங்கள் உங்களுக்கு எல்லாமே செய்கிறோம், நாங்கள் ஃப்ரீயாக தரோம், எல்லாமே தரோம் சொல்லும் போது நீங்கள் அப்போவே வந்து விழிப்புணர்வு ஆகணும். பட் ரைட், நான் வந்து எக்கனாமிக்கலில் வீக்காக இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய பையனோ பொண்ணோ நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி வந்து நீங்கள் செஞ்சதை வந்து நான் தப்பு சொல்லலை. ஏன்னா எல்லாமே ஃப்ரீயாக தராங்க, நம்மகிட்ட அவ்வளோ வருமானம் இல்லையே, அவங்களையாவது நம்ம நம்புவோம்னு சொல்லி என்ன செஞ்சீங்க, கொடுத்த தப்பு இல்லை. பட் வந்து அவங்க ரொம்ப வந்து என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு வேகாத ஒரு பிரான்ச் சேர்த்து விட்ருவாங்க, உங்களுடைய பிள்ளைகளோட லைஃபே வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நாங்கள் 7.5ல இருக்கோம், எங்களுக்கு காலேஜ் கிடைக்குமா காலேஜ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டு கவுன்சிலிங், ஒரே கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் ரெண்டு தடவை சாய்ஸ் ஃபில்அப் பண்ணணும். ஜென்ரல்லையும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்அப் பண்ணலாம், அதுலேயும் வந்து நீங்கள் தேவையான காலேஜை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்தாப்புல கீழே வந்து 7.5 ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் கோட்டான்னு இருக்கும், அதையும் சூஸ் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சாய்ஸ் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து 7.5 வர்றவங்களுக்கு tuition fees, bus fees, hostel எல்லாமே ஃப்ரீ தானே. எந்த ஊர் கிடைச்சாலும் எந்த பிரான்ச் கிடைச்சாலும் படிங்க. 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னுடைய மெயின் அட்வைஸ் என்னன்னா, எந்த காலேஜில் எந்த பிரான்ச் கிடைச்சாலும் படிங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. இல்லை சார் இது நான் எதிர்பார்க்குற பிரான்ச் வரல, எனக்கு அவ்வளோ அந்த பிரான்ச்சில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு இன்னொரு கவுன்சிலிங் என்ன இருக்குது, ஜென்ரல் கவுன்சிலிங், ஜென்ரல் கவுன்சிலிங்கில் வந்து என்னன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் இருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து என்பிஏ இருக்கிற காலேஜ் வந்து 27,500 ரூவா ஃபீஸ் குறைச்சிருவாங்க. சேர்ந்த பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு 3,500, ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 ரூபா உங்களுக்கு என்ன ஆயிரும், ஃபீஸ் குறைஞ்சிரும். நிறைய காலேஜில் வந்து 50,000 60,000த்துக்குலாம் நிறைய காலேஜஸ் ஃபீஸஸ் இருக்கும். ஒரு சில பிரான்ச்சஸ் வந்து அந்த கோர் பிரான்ச்சஸ்லாம் வந்து ரொம்ப நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லி நிறையா காலேஜஸ் இருப்பாங்க. சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து நம்ம 7.5யும் ஆர்டர் எடுத்துக்கலாம், ஜென்ரலையும் ஆர்டர் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டில் ரெண்டு காலேஜும் ஆர்டர் எடுத்துட்டு இந்த ரெண்டில் எதில் ஒன்றா சேரலாம். 7.5ல சேர்ந்தா எல்லாமே ஃப்ரீ, ஹாஸ்டல் முதற்கொண்டு ஃப்ரீ. இல்லை ஜென்ரலில் நீங்கள் போனீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்கள் வீட்டுக்கு நியர் அபவுட் காலேஜ் பஸ் வர்ற மாதிரி இப்போ கவர்மெண்ட் வந்து இலவச பஸ் கொடுத்துட்டாங்க. இலவச பஸ்ஸில் போய் டிரான்ஸ்போர்ட்டை வந்து நீங்கள் மினிமைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கிராஜுவேட்டு அண்டு ஸ்காலர்ஷிப் வச்சு உங்கள் படிப்பை படிச்சுக்கலாம். அதனால மெயினாக வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து டெஸ்ட்டில் போய் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் ரெண்டு காலேஜ் எடுக்கலாம். என்னென்னா 7.5லையும் எடுத்தால் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. இல்லையே நீங்கள் ஜென்ரலில் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட்டோட இது வரும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் என்னது ஃபீஸ் வந்து 60,000 இதாயிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து டிசைட் பண்ணுங்கள், எதில் வருமாலும் எடுங்க. மெயினாக fake trust ை போய் நம்பாதீங்க. இந்த இதை நிறைய பேர் வந்து என் சேனலை வந்து வியூ பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, இப்போ இருக்கிற வில்லேஜ் பீப்புளை வந்து நிறைய ட்ரஸ்ட் டார்கெட் பண்ணுறாங்க. எல்லாருமே எவ்வளோக்கெவ்வளோ இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறீங்க, நான் ஒவ்வொரு கிராமத்து ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம காப்பாற்றலாம். புரியுதா? அவங்களுக்கு அவ்வளோ அறியாமல் இல்லை. நம்ம சிட்டி நிறைய சிட்டியில் பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இது என்ன அது நம்மளுக்கு தேவையில்லையே அப்படியே வந்து நீங்கள் வந்து கடந்து போகலாம். அந்த மாதிரி கடந்து போனீங்கன்னா ஒரு கிராமத்து ஸ்டூடெண்ட்டை வாழ்க்கையை வந்து நம்ம கெடுத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. எவ்வளோக்கெவ்வளோ வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுறீங்களோ வில்லேஜ் பீப்புள் எக்ஸ்க்ளூசிவாக வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடைய லைஃப்பை வந்து நம்ம இது பண்ணலாம். எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு கிராமத்து ஸ்டூடெண்ட் வாழ்க்கையை காப்பாற்றின புண்ணியம் உங்களுக்கு சேரட்டும்.